நல்ல ஒரு பசிக்கு அஞ்சே நிமிஷத்தில் அவா சூப்பு ரெடி பண்ணிடலாம். நான் காலையிலே சோத்தை பொங்கி வச்சுட்டு வேலைக்கு போயிருந்து நைட்டு வந்தோடனே நாய்க்கு சோத்தை போட்டுட்டு எனக்கு பசிக்கு ஒன்றுமே இருக்காது. அதனால் என்ன பண்ணேன், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கேரட்டு, மாங்காய், கையில் கிடக்க காய்கறிலாம் நறுக்கி வச்சுட்டு சட்டியில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி சோம்பு ஜீரகத்தையும் போட்டு விட்டுட்டு கருவேப்பிலையும் போட்டு விட்டுட்டு இந்த காய்கறியெல்லாம் அள்ளி போட்டு நல்லா வதக்கணும் பார்த்துக்கிடுங்க. இப்போ அவா சூப்புக்கு ரொம்ப முக்கியம். ஒரு கிளாஸ் அவலுக்கு மூணு நாலு கிளாஸ் தண்ணி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரிட்ஜில் எப்போ வச்சுருப்பேன், அது இருந்தால் போட்டுக்கிடுங்க, இல்லாட்டி விட்ருங்க. இப்போ கையில் கிடைக்க பொடி எல்லாத்தையும் போட்டு மிளகு பொடி, மஞ்சள் பொடி, வத்தல் பொடி எல்லாத்தையும் போட்டுவிட்டு கொஞ்சம் கல் உப்பையும் போட்டு விட்டுட்டு நல்லா தண்ணி கொதிக்கும் போது ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா கலக்கணும். எப்படி நல்லா கொதிக்கும் போது தான் ஊற்றணும் அந்த முட்டையை. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அவலையும் போட்டு விட்டுட்டு ரெண்டு கிண்டு கிண்டிட வேண்டியதான். கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் ஃப்ரெஷ்ஷாக தூவி விட்டுட்டு இறக்கி வச்சு சுட சுட இந்த அவா சூப்பு குடிச்சு பாருங்கள். பசிக்கு அப்படி கம்முன்னு ஆயிரும் வயிறு. எங்கள் வீட்டு நாய்க்கு முட்டை இல்லைன்னா குடிச்சிக்கிடாது. இஷ்டப்பட்டால் முட்டை ஊற்றுங்க, இல்லாட்டி விட்ருங்க. இப்போ இதை என்ன பண்ணால் நாய்க்கு கொஞ்சம் சுட சுட ஊற்றினா குடிக்க அப்படின்னு கொஞ்சம் ஆற விட்டு ஊற்றிட்டு நானும் பசிக்கு அமிர்தமாக இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவா சூப்பு ரொம்ப ரொம்ப.